கால்கேனியம் அப்படிங்கிறது வந்து நம்முடைய குதி எலும்பு, அதாவது காலுடைய கடைசி குதியில் இருக்கக்கூடிய அந்த குதி எலும்பு கால்கேனியம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த எலும்பு வந்து ரொம்ப சின்ன எலும்பு, இவ்வளவுதான் இருக்கும். ஆனால் அத்துண்டு எலும்பு நம்முடைய உடம்போட முழு வெயிட்டையும் அது தாங்குது. உதாரணமாக நம்ம வந்து காலை ஊனி இன்னொரு காலை தூக்கும்போது அந்த கால் தான் வந்து 100% ஃபுல் வெயிட்டையும் தாங்குது. ஸோ அந்த வெயிட்டில் ஆல்மோஸ்ட் ஒரு 70% வெயிட் வந்து அந்த குதி எலும்புக்கு போகுது. ஸோ கால்கேனியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான எலும்பு. அந்த எலும்பு வந்து லோடை தாங்குறதுக்கும் லோடை வந்து முன்னால் இருந்து விரல்களுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எலும்பு. நம்ம வெயிட் தூக்கும்போது, படியேறும் பொழுது அல்லது ஓடும் பொழுது எல்லாத்துக்குமே வந்து அந்த கால்கேனியம் எலும்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலைகளை செய்யுது. இந்த எலும்பு வந்து எப்படி உடையுது அப்படின்னா, யூஸ்வலி மேலிருந்து குதிக்கிறதுனால இந்த எலும்பு வந்து உடையும். ஏன்னா மேலே உயரத்துலேருந்து கீழே ஜம்ப் பண்ணி கீழே குதிக்கும் பொழுது, ஒரு மரத்துலேருந்து கீழே விழும் பொழுது, அல்லது மாடியிலேருந்து கீழே விழும் பொழுது, அல்லது ஏதாவது லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் அந்த மாதிரியான ரொம்ப ஓடி வந்து தாண்டும் பொழுது அந்த எலும்புல லோட் ஆகும்போது பாடியோட ஃபோர்ஸ் வந்து அந்த எலும்பை தாக்கி அந்த எலும்பு வந்து ரெண்டா மூணா உடைச்சிடும். இதுலேயே வந்து அந்த கால்கேனியம் எலும்பு வந்து அதன் மேல் இருக்கக்கூடிய டேலஸ் அப்படிங்கிற எலும்போட வந்து ஜாயிண்ட் ஆகுது. அது வந்து ரெண்டு ஃபேசட் இருக்கும், முன்னாடி ஒரு ஃபேசட், ரெண்டு பின்னாடி ஒரு ஃபேசட். இந்த ரெண்டு ஃபேசட் தான் வந்து மேல் இருக்க எலும்போட வந்து கரெக்டாக ஆர்டிகுலேட் ஆகும். அதாவது ஒன்னோட ஒன்று பொருந்தி மூவ்மெண்ட் ஆகிறதுக்கு அந்த ரெண்டு ஃபேசட்டில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். யூஸ்வலி இந்த கால்கேனியம் எலும்பு உடையும் பொழுது அந்த பின்னால் இருக்கிற ஃபேசட் வந்து 2-3 பீஸாக உடஞ்சிடும். ஸோ அந்த எலும்போட ஃபேசட் உடையிறதுனால அந்த மேல் இருக்கிற டேலஸ் எலும்பு கீழே இருக்கிற கால்கேனியம் எலும்போட கரெக்டாக பொருந்தாது. இதுதான் அந்த எலும்புல இருக்கிற மிக முக்கியமான பிரச்சனை.